Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் உள்ள மிகப்பெரிய சிக்கலை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படிப்பட்ட சிக்கல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நாம் தமிழர் கட்சியோடைய மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் திரு காளியம்மாள் அவர்கள் வந்து கட்சியை விட்டு விலகிறதா ஒரு செய்தியை நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். அந்த செய்தி உண்மையா இல்லை பொய்யா, இல்லை நாம் தமிழர் கட்சியில் என்ன நடக்குது, எதனால் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் மேலே இவ்வளோ குற்றச்சாட்டு இருக்குது அப்படின்றது தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த நாம் தமிழர் கட்சியில் உள்ள சிக்கலை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த காளியம்மாள் யார், அவங்க எங்கேருந்து வந்தாங்க, அவங்க எப்படி இப்பேற்பட்ட இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுப்போம். காளியம்மாள் அப்படின்றவங்க நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் மீனவர் குடும்பத்தை சார்ந்தவங்க தான் அவங்க. அவங்க வந்து மிகப்பெரிய சமூக ஆர்வலராக அந்த ஏரியாவில் திகழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த காலகட்டங்களில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டங்களில் வந்து கஜா புயல் அப்படின்னு ஒரு புயல் வந்திருக்கு. அந்த புயல் வந்ததுக்கு அப்புறம் அவங்க அந்த மக்களுக்கு மிகப்பெரிய சேவையை ஆற்றியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கு முன்னாடியே வந்து அவங்க பல்வேறு சமூக சீர்திருத்தவாதியாகவும் இருந்திருக்கிறாங்க. அங்கே நடக்கிற அந்த பகுதியில் நடக்கிற பல்வேறு பிரச்சனைகளையும் அவங்க பேசி தீர்த்திருக்காங்க. பல்வேறு போராட்டங்களை அங்கே நடத்தியிருக்காங்க. இந்த கஜா புயலின் பொழுதுதான் அவங்க யாரு அப்படின்றது நாம் தமிழர் கட்சிக்கு அடையாளப்படுது. அப்போ காளியம்மா அப்படின்னு ஒரு நபர் இருக்காங்க, அவங்க சமூக ஆர்வலராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சிகர இயக்கமாகவும் புரட்சிகர கட்சியாகவும் திகழ்ந்திருந்தது. அந்த நேரத்தில் காளியம்மா அவர்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுல பாராளுமன்ற தேர்தலில் அவங்களை நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த பாராளுமன்ற தேர்தலில் எப்பவுமே வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு கொள்கையை முன்வைக்கும். எப்படி முன்வைப்பாங்க அப்படின்னா, பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னா இருபது சதவீத ஆண்களுக்கும் இருபது சதவீத பெண்களுக்கும் அந்த மாதிரி ஆணுக்கு பெண் நிகர் அப்படின்ற மாதிரி ஒரு கோட்பாட்டை முன் வச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பெண் வேட்பாளராக இருந்து அந்த தொகுதியில தோல்வியை தழுவிருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய வாக்கு வந்து அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு வாக்குகள் வாங்கியிருந்தாங்க, அது வட சென்னையில. அதுக்கப்புறம் வந்து அவங்க பல்வேறு கட்சிகளுடைய போராட்டங்கள், கட்சிகளோட பணிகள் தீவிரமா செயல்பட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. மிகப்பெரிய வந்து ஒரு ஆளுமையா வந்து அவங்க ஆகிட்டே இருந்தாங்க. ஒரு பெண் அவங்க அப்படி இருக்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு தீவிரமான ஒரு முகமாக மாறிக்கிட்டு இருந்தாங்க. தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சியில காளியம்மாள் அப்படின்ற ஒரு பர்சனை வந்து மிகப்பெரிய அடையாளப்படுத்தி இருந்தது. அவங்க மிகவும் பிரபலமாக ஆகிட்டே இருந்தாங்க. அப்போ அடுத்த கட்டத்துக்கு வந்து தலைமைக்கு அவங்களுக்கு தகுதி இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பேசுபொருள் ஏற்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தலில் அவங்கள போட்டியிட வைக்கிறாங்க. அந்த தேர்தலில் கிட்டத்தட்ட வந்து பதினாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. அது பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில. அவங்க இதை போல வந்து பல்வேறு தேர்தல்களில் போட்டியிடுறாங்க, பல்வேறு போராட்டங்களை கையில் எடுக்கிறாங்க. ஒரு பெண் ஆளுமையாகவே நாம் தமிழர் கட்சியில திகழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி நாம் தமிழர் கட்சி ஒரு கொள்கையை வரவேற்கும். திரும்பவும் அது எப்படி அப்படின்னா, பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னா இருபது சதவீத ஆண்களுக்கும் இருபது சதவீத பெண்களுக்கும், சட்டமன்ற தேர்தல் அப்படின்னா நூத்தி பதினேழு ஆண்களுக்கும் நூத்தி பதினேழு பெண்களுக்கும் அப்படின்னு சீட்டுகளை வகுத்து, இந்த கோட்பாடு எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு கொள்கையை முன்வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தலில் மயிலாடுதுறையில போட்டிடுறாங்க. அதுல பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு வாக்குகள் வாங்குறாங்க. மிகப்பெரிய வாக்குகளாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து டெபாசிட் வாங்கக்கூடிய வாக்குகளாக தான் இருந்துச்சு. அது யாருமே எதிர்பார்க்கல. நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு கூட்டம் சேர்க்கறதுக்கு வந்து காசு கொடுக்கல, இந்த ஓட்டுக்கு வந்து பணம் கொடுக்கல, மித்த குவார்டர் வாங்கி கொடுக்கல, பிரியாணி வாங்கி கொடுக்கல, மற்ற தேர்தல்களில் மற்ற கட்சிகள் அணுகிற முறையை எதுவுமே அணுக அணுகலை. ஆனால் பிரச்சாரம் பண்ணாங்க, களத்தில் வேலை செஞ்சாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்குற மாதிரி இப்படி இவங்களுக்கு சக்தி இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் தமிழ்நாடு முழுக்க அவங்கள பேசப்பட்டிருந்தாங்க. இப்படி வந்து பல்வேறு தேர்தல்களில் போட்டியிட்ட காளியம்மா அவர்கள், பல்வேறு போராட்ட காலத்தில் நின்ன காளியம்மா அவர்கள், பல்வேறு நாம் தமிழர் கட்சியில பல்வேறு சிக்கல்களை சமாளித்த காளியம்மா அவர்கள் இப்போ திடீர்னு ஏன் வந்து கட்சியை விட்டு நான் வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இது நாம் தமிழர் கட்சிக்குள்ள பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டிருந்தது. முதல் சிக்கல் என்ன அப்படின்னா, காளியம்மா அவர்களையும் நத்தம் சிவசங்கர் அவர்களையும் சீ seeman அவர்கள் வந்து பிசிறுன்னு ரெண்டு பிசிறு தான் இருக்கு, அந்த பிசிறை தட்டிட்டா சரியா கட்சி வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆடியோ வந்து வெளியே இருந்தது. அந்த ஆடியோவை கேட்டதுக்கு அப்புறம் வந்து காளியம்மா அவர்கள் வந்து மிகவும் மன உடைச்சல் ஏற்பட்டதாகவும் நத்தம் சிவசங்கர் அவர்களும் வந்து மன உடைச்சல் ஏற்பட்டதாகவும் சொன்னாங்க. இந்த நேரத்துல தான் வந்து காளியம்மா அவர்கள் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, கட்சியில வந்து ஒரு செயல்பாட்டிலே இல்லாத மாதிரியும், எந்த போராட்டத்துக்கும் வராத மாதிரியும், எந்த ஒரு போராட்டத்துக்கும் வராத மாதிரியும் கட்சிகளில் ஒரு சேர்ந்து பயணிக்காம ஒரு அமைதி நிலையை அவங்க கொண்டிருந்தாங்க. ஏன் அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கும்பொழுது ராவணா வலையொலியில ஏகலைவன் அவர்கள் வந்து நேரடியாகவே போயிட்டு அவங்கள காணொலி எடுத்து நேர்காணல் எடுத்து என்ன பிரச்சனை, ஏன் வந்து அமைதியாகவே இருக்கீங்க, என்னத்துக்காக நீங்க இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, இல்லை எனக்கு வந்து சங்கட்டமாக தான் இருக்கு, ஆனா நான் எப்படி சொல்றது, என்ன செய்யறது அப்படின்னு தெரியல, நான் கண் கலங்கிட்டேன், இந்த கட்சிக்காக நான் என்ன நிறைய அர்ப்பணிச்சிருக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனா கடைசியில அந்த ராவணா வலையொலியும் பொழுது அவங்க நேர்காணல் கொடுத்த பொழுது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த இனத்துக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் இந்த மொழிக்காகவும் இந்த மக்களுக்காகவும் உண்மையா நான் போராடிக்கிட்டு இருக்கேன், அப்படி கண்டிப்பா வந்து இந்த கட்சியில இருந்து நானா விலக மாட்டேன், ஒருவேளை அண்ணன் என்னை விளக்குனா நான் வெளியில போயிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சிருந்தாங்க. அப்படி சொல்லிட்டு ஒரு திமுக ஒரு கூட்டம் ஒன்று அமைச்சிருக்காங்க. அது ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து காளியம்மா அவர்கள் வந்து நான் அபிஷியலா இன்னும் கட்சியை விட்டு வெளியே போறேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு அறிவிப்புமே வந்து அவங்க கொடுக்கல. ஆனா எப்படி இந்த செய்தி வெளியாகி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் பன்னிரெண்டு மணி அளவில் களம் மணல் பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதாகை ஒன்று பார்த்துருக்காங்க. அந்த பதாகையில வந்து திமுக பொறுப்பாளர்கள், காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் மற்றும் வந்து காளியம்மாள் பிரகாசம் சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கட் அவுட்ல அவங்களுடைய பேர் பதி பதிஞ்சிருக்கு. எப்பயுமே வந்து காளியம்மா அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னு தான் அவங்க எங்கேயுமே பயன்படுத்துவாங்க. திடீர்னு என்ன காளியம்மாள் பிரகாசம் சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் அந்த இடத்துல பதிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் எழுந்து, என்னாச்சு காளியம்மாவுக்கு, என்னாச்சு காளியம்மாள் விலக போறாங்களா, காளியம்மாள் விலக போறாங்களா, காளியம்மாள் நாம் தமிழர் கட்சி விட்டு வெளியேறாங்களா அப்படின்ற மாதிரி பல்வேறு ஊடகங்கள், பல்வேறு தரப்புப்பட்ட மக்கள்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்படி வந்து பல்வேறு முக்கிய பொறுப்பாளர்களும் இதுல வந்து அவங்க விலகியிருக்காங்க. குறிப்பா நம்ம சொல்ல போனா ஜெகதீஷ் பாண்டியன் அவர்கள், வெற்றிகுமரன் அவர்கள், பல்வேறு முக்கிய பொறுப்பாளர்கள்லாம் விலகி போறாங்க. அவங்க வந்து seeman மேல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. என்ன குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, seeman அவர்கள் வந்து விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து அவரோட நிலைப்பாட்டையே மாத்திக்கிட்டாரு. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு, என் தம்பி அரசியலுக்கு வந்தாலும் அவன் என்ன செஞ்சாலும் நான் அவனை எதிர்த்து வேலை செய்ய போறது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் தமிழ் தேசியமும் திராவிடமும் என்கிற கண்கள் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியோடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஒண்ணு அந்த பக்கம் நில்லு, இல்ல இந்த பக்கம் நில்லு, நடுவுல நின்னா லாரி அடிபட்டு தான் நீ சாவ அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்தாரு. இதை வந்து தவெகவினர் வந்து மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டிருந்தது. அவங்க வந்து மிகப்பெரிய சர்ச்சைக்கும் எதிர்ப்புக்கும் கண்டனத்துக்கும் மிகப்பெரிய ஒரு சண்டையாகவே மாறி இருந்தது. அந்த டைம்ல வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் தாவேகாவிற்கும் இரண்டு இளைஞர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய வந்து எக்ஸ் வலைதளங்கள்ல மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஏற்பட்டிருந்தது. இதை தொடர்ச்சியாக வந்து என்ன பண்ணியிருந்தாரு seeman அவர்கள்னா, இனிமே வந்து திராவிடம் தான் நம் முதல் எதிரி, பெரியார் தான் நம் முதல் எதிரி. அதுவும் ஈரோடு இடைத்தேர்தல் மேடைகள்ல மிகப்பெரிய பெரியாருடைய எதிர்ப்பை வந்து காட்டியிருந்தாரு. அப்போ வந்து இந்த கட்சியில உள்ளவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, seeman அவர்கள் வந்து பிஜேபிக்கு துணை போகிறாரு. அதாவது குறிப்பா வந்து குருமூர்த்தியை சந்திக்கிறதா இருக்கட்டும், இல்ல ரவீந்திரன் துரைசாமியை சந்திக்கிறதா இருக்கட்டும், ரஜினிகாந்தை சந்திக்கிறதா இருக்கட்டும், பாப்பான் அவன் எல்லாரையும் சமமாக பார்ப்பான் அப்படின்னு சொல்றதும், அதற்கு முன்னாடி வந்து சங்கின்னு சொன்னா ஆஹ் யாரடா சங்கின்னு சொல்ற, செருப்பை தூக்கி அதற்கு கண்டனம் தெரிவித்த அவர் இப்ப சங்கின்னு சொன்னா சக தோழன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெபினேஷன் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு. இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில உள்ளவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, seeman அவர்களுடைய பாதை மாறிடுச்சு. இது வரைக்கும் வந்து தமிழ் தேசியம் தான் ஆதி ஆரியத்துக்கு பார்ப்பனியர்களுக்கு பாஜகவுக்கு எதிரியா இருந்துச்சு. ஆனா இப்போ இவர் செயல் எல்லாமே பாஜகவுக்கும் துணை போகிறதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கட்சி நபர்கள், பல்வேறு கட்சி பொறுப்பாளர்கள்லாம் கட்சியை விட்டு விலகிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மா அவர்கள் விலகல் தான் மிகப்பெரிய சர்ச்சையா எழுந்திருக்கு. என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பான செய்தி போயிட்டு இருக்கும் பொழுது seeman அவர்கள்ட்ட கேட்கறாங்க, உங்க கட்சியை சார்ந்த மகளிர் பாசறை அணி காளியம்மா அவர்கள் வெளியே போறாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது, இலை உதிர் காலம் மாதிரி இது ஒரு கலை உதிர் காலம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சிருந்தாரு. இதற்கு பல்வேறு தரப்பட்ட பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, seeman அவர்களே ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு, அவங்க இனிமே வந்து கட்சியை விட்டு வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரி seeman சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி பல்வேறு நபர்கள் பேசிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல வந்து திமுக, அதிமுக, தவெக இந்த கட்சிகள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, காளியம்மா அவர்களை வந்து அவங்க கட்சியில இணைக்கிறதாகவும் அவங்க கட்சிக்கு வந்தா மிகப்பெரிய பொறுப்புகள் தர்றதாகவும் ஒரு அறிக்கையை வெளியே விட்டுட்டு இருக்கிறாங்க. கட்சியை விட்டு விலகுவாங்களா விலக மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வருமா அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கும்பொழுது, இந்த காணொலி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுதே அக்கா கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. நான் அபிஷியலா நான் இந்த கட்சியை விட்டு வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னா, நான் இந்த கட்சியில வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நான் வந்து இணைஞ்சேன். கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் வந்து இந்த கட்சியில நான் பயணிச்சிருக்கேன். இதுல வந்து நிறைய நெருக்கடி வந்திருக்கு, நிறைய உறவுகள் கிடைச்சிருக்காங்க, அண்ணன் தம்பி அக்கா அப்படின்னு சொல்லி பல்வேறு சொந்தங்கள் வந்து என்னை வந்து பாசமாகவும் அன்பாகவும் பண்பாகவும் பார்த்துக்கிட்டாங்க. ஆனா உங்களெல்லாம் விட்டுட்டு போறதுக்காக எனக்கு மிகப்பெரிய கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அந்த அறிவிப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னைக்குமே சரி தமிழ் தேசிய பாதையில தான், தலைவர் பாதையில தான் நான் இதுல இருந்து வெளியே போனாலும் பயணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க. இனிமே வந்து நாம் தமிழர் கட்சியோட நிலைமை எப்படி இருக்கும், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் மாறும், அப்படியே இருக்குமா, இல்லை தேர்தலை இது அணுகுமா, இல்லை நாம் தமிழர் கட்சி இனிமே நீடிக்குமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதோட நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.